ஆல் ஆல்பிசர் உங்க எல்லாருக்கும் தெரியும் இப்ப எது பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படிங்குற விஷயம் நான் வந்து உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தேன் அத லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்ல ஃபாலோ பண்ணுங்க மெயினா வந்து கஸ்டடி சொல்லியிருந்தேன் செவன் ஓ கிளாக் மேல கஸ்டடி இருக்கக்கூடாது சொல்லியிருந்தேன் அதே மாதிரி ஸ்பெஷல் டீம்ஸ் ஸ்பெஷல் டீம்ஸ் யார செக்யூர் பண்ணாலும் அந்த ஏசியோட நாலேஜ் இல்லாம செக்யூர் பண்ணக்கூடாது அந்த வாஸ் சஸ்பெண்டட் ஆல் தி போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் அரெஸ்டட் நீங்க எல்லாமே கோயிங் டு இந்த நேரத்தில் பிசிக்கல் அபியூஸ் அகேன்ஸ்ட் எனிபடி இருக்கக்கூடாது அதை என்ஷூர் பண்ணுங்க ஸோ ஸ்பெஷல் டீம்ஸ் வந்து சுட் ஃபங்க்ஷன் ஒன்லி அண்டர் தி கண்ட்ரோல் ஆஃப் ஏசி தட் டு ஆன் நீட் பேசிஸ் ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்க ஸ்பெஷல் டீம் போட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஏசிஸ் டிசிஸ் வந்து ப்ரொசீடிங் போடணும் அதர்வைஸ் அவங்க ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்கணும் ஸ்டேஷன்ல டிசி ஸ்பெஷல் டீம் ஏசி ஸ்பெஷல் டீம் சிஓபி ஸ்பெஷல் டீம்னு யாரும் எங்கேயும் போக முடியாது லெட் லெட்டம் கோ அண்ட் டூ தேர் ஒர்க் ஏதாவது ஒரு கேஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்க ஒரு ப்ரொசீடிங் போடணும் ப்ரொசீடிங் போட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டீம் கன்ஸ்டியூட் பண்ணுங்க இது வரைக்கும் அன்ஆத்தரைஸ்டா இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் டீமும் கலைக்கப்படுகின்றன அதை எல்லாமே அவங்கவுங்க ஸ்டேஷன் போக சொல்லிடுங்க ஏதாவது கேஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்க வந்து ஃபார்ம் பண்ணுங்க ஸோ இஸ் நோ கான்செப்ட் கால் ஸ்பெஷல் டீம் அதே மாதிரி அவங்க யார செக்யூர் பண்றாங்க யாரை இன்டராகேட் பண்றாங்க என்ன செய்றாங்க என்ன விதமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க எல்லாமே ஏசிஸோட நாலேஜில் தான் நடக்கணும் ஏசிஸ் ஷால் பி ரெஸ்பான்சிபிள் ஃபார் எவ்ரி திங் இன் ஹீஸ் ஜூரிசிக்ஷன் இன்ஸ்பெக்டர் தான் பாத்துக்குவாரு கிரைம் டீம் ஐடபிள்யூ இன்ஸ்பெக்டர் பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி போறதில்லை கஸ்டடின்னு இருந்ததுன்னா கண்டிப்பா இன்ஸ்பெக்டர் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் கண்டிப்பா இருக்கணும் அதே மாதிரி எல்டர்லி பீப்புள் உமன் சில்ட்ரன் இவங்க எப்பவுமே வந்து ஆப்டர் சென்சஸ் ஸ்டேஷன் கொண்டு வராதிங்க வேற ரொம்ப எமர்ஜென்சி வேற வழி இல்லனா அவங்கள ஹாஸ்பிட்டல் வைங்க ஆன் ஹெல்த் கண்டிஷன் ரங்காட ஸ்டேஷன் கொண்டு வராதிங்க போலீஸ் கூட தகராறு பண்றான்னு ஸ்டேஷன் கொண்டு வராதீங்க பப்ளிக் யாராவது அடிச்சு பிடிச்சி கொடுத்தாங்கன்னா அதுவும் ஸ்டேஷன் கொண்டு வராதிங்க அவங்க எல்லாத்தையும் டேரக்டா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போங்க யாருமே உங்களுக்கு எதுவும் கேக்கிறதே இல்ல அதனால வந்து டோன்ட் கான்சன்ட்ரேட் ஆன் ரிகவரி மெத்தட்ல டிடக்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நேரத்தை சொன்ன மாதிரி வரவன் வந்து என்ன பதத்தில இருக்காங்கிறது தெரியாது அவனுக்கு உடம்புல என்ன விஷயம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது டோன்ட் இண்டல்ஜ் இன் எனி சார்ட் ஆஃப் அதர் ஆக்டிவிட்டிஸ் இந்த விஷயத்துல வந்து கவர்மெண்ட் இஸ் வெரி சீரியஸ் அண்ட் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியா அவுட்ரேஜ் மீடியால அவுட்ரேஜ் எல்லாமே பார்த்துருப்பீங்க சோ ஆக்ட் அக்கார்டிங்லி தேவையில்லாம யாரையும் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்க வேண்டாம் ஸ்டேஷனுக்கு கொண்டே வர வேண்டாம் எல்லா ஸ்டேஷன் எல்லா கேஸ்லயும் நீங்க அரெஸ்ட் பண்றீங்க பண்ணல கண்டிப்பா பார்ட்டி ஒன் ஏ கொடுத்துருக்கணும் ஹியர் ஃபாலோ தட் பார்ட்டி ஒன் ஏ கண்டிப்பா அந்த நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் எல்லா ஸ்டேஷன் புது இதுல தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் பிஎன்எஸ்எஸ் நோட்டீஸ் கொடுத்தே ஆகணும் அது எந்த கேஸா இருந்தாலும் சரி அப்பியர் ஆறாங்க ஆகல அது வேற விஷயம் லாயரோட அப்பியர் ஆனா அப்பியர் வித் லாயர் அத பத்தி ஒண்ணும் தப்பு கிடையாது அது மாதிரி ரிமாண்ட் ஒருக்கு சிக்ஸ் ஓ கிளாக் முடிச்சுட்டு செவன் ஓ கிளாக் ரிமாண்ட்க்கு எல்லாம் போயிடணும் ஸ்டேஷன்ல கஸ்டடி வைக்காதீங்க நைட் எமர்ஜென்சி யாராவது ரோட்ல போய் அடிச்சுக்கிட்டாங்க ஸ்டேஷன் நோ அடிச்சுக்கிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அட்மிட் போடுங்க ரங்கன் அண்ட் டிரைவிங்ல போலீஸு தகராறு பண்றான்னா நோ ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போடுங்க காலையில பாத்துக்கலாம் நைட்ல தேவையில்லாம அக்யூஸ்ட ஸ்டேஷனுக்கு கொண்டு வரக்கூடாது அதே மாதிரி அக்யூஸ்ட் எப்படி ட்ரீட் பண்ணுங்கறத தெளிவா நேற்றுக்கு முந்தைய மீட்டிங்ல சொன்ன அதை பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுங்க அதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்கக்கூடாது மைக் த்ரீ ஐவிங் இவனை ஐவன் டூ மைக்கிட்ட ஆள் சார் ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார் பாத்துக்கிறேன்